Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உனக்கான நான் கொண்டு வந்த பொருளை நீ தொட்டுவிட்டாயல்லவா? இனி உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் அற்புதம் நிகழப்போகிறது என்று பொறுத்திருந்து பார். இதுவரையிலும் நான் எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லையே அம்மா. உங்களிடமும் தினமும் கேட்டு கேட்டு கண்ணீர் வடித்துமே கூட என் வாழ்க்கையில் எதுவும் மாறவில்லை. என்னால் ஆன எல்லா முயற்சிகளையும் நான் செய்துவிட்டேன். ஏன் அம்மா எனக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து சோதிக்கிறீர்கள்? நான் கேட்பது உன் காதில் விழவில்லையா? எனக்கு மனது கஷ்டமாக இருக்கிறது. உங்கள் பிள்ளை இப்படி துன்பப்படுவதை பார்த்தும் உங்களுக்கு மனம் இறங்கவில்லையா என்று நித்தமும் மனம் வருந்திக் கொண்டே என்னை பார்த்து கொண்டே இருக்கிறாய்தானே. குழந்தையே, உன்னுடைய கஷ்டத்தையெல்லாம் தீர்க்கும் அருமருந்தாகத்தான் இந்த குங்குமம் இருக்க போகிறது. கஷ்டமான சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வரும்பொழுது மனமுடைந்து போகக்கூடாது. என்ன நடக்கிறது என்று பொறுமையாக பார். என்னுடைய பிள்ளைகளை நான் எப்பொழுதும் காப்பாற்றி தருவேன். உன்னை நிராகரிப்பவர்களைக் கண்டு நீ மனம் தளராதே. உன்னுடைய அருமையும் பெருமையும் இன்னும் யாருக்கும் தெரியவில்லை. உன்னை யாராவது தூக்கி எறிந்து பேசினார்கள் என்றால் உன்னை கை தூக்கி விட நானே தேடி வருவேன். இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் உன்னுடைய மன அமைதியை மட்டும் இழக்காதே செல்லமே. உன்னுடைய மனது அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ இழந்ததாக நினைத்ததையுமே கூட உன்னால் திரும்ப பெற முடியும் செல்லமே. அதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுகிறேன். உன்னுடைய மனது மட்டும் அமைதியாக இருந்தால் போதும். இந்த உலகில் நீ எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். நீ பட்ட கஷ்டமெல்லாம் இன்று இரவோடு இரவாக முடிந்து போகப் போகிறது. பௌர்ணமி நிலவு போல உன் வாழ்க்கை மலரப் போகிறது. வீணாக மனதை போட்டு கவலை போட்டு கொண்டும் வருத்தி கொண்டும் கண்ணீர் வருத்தி கொண்டும் இருக்காதே. உன்னுடைய சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை, நீ நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காக உன் வாழ்க்கையில் எதுவும் முடிந்து போய்விடாது செல்லமே. உனக்கான பல வசந்தங்களும் சந்தோஷங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் வர தயாராக காத்திருக்கிறது. இது உன் கஷ்டத்திற்கு தான் முடிவான இரவாக இருக்குமே தவிர உன் வாழ்க்கைக்கு எந்த கஷ்டமும் முடிவாகாது செல்லமே. உனக்கான விஷயம் தள்ளி போவதற்கு காரணம் தெரியுமா உனக்கு? உன்னை ஒரு காரணத்தோடு நான் காப்பாற்றுவதற்காகத்தான் நீ கேட்ட விஷயத்தை தள்ளி வைத்து கொண்டே இருக்கிறேன். யாரை நம்பியும் நீ இங்கு வரவில்லை. உனக்கு உணவையும் வாழ்வையும் அன்பையும் தாராளமாக கொடுத்து வழங்க நான் இருக்கும் பொழுது மற்றவர்கள் சொல்லுகின்ற சின்ன சின்ன வார்த்தைகளுக்கெல்லாம் ஏன் மனமுடைந்து போகிறாய்? துரோகமும் கண்ணீரும் பிரிவுகளும் ஏமாற்றங்களும் கூட உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இரவோடு முடிந்து போகப் போகிறது. நீ பட்ட கஷ்டமெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லும் அளவிற்கு உனக்கு இஷ்டப்பட்ட விஷயங்களை தாராளமாக செய்து கொடுக்க போகிறேன். நீ சேர வேண்டிய இடத்தில் நிச்சயமாக உன்னை கொண்டு சேர்ப்பேன் செல்லமே. வெற்றி உனதே. நீ நினைத்ததுதான் நிச்சயம் நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழுவாய். நீ பயப்படுவது போல் எதுவும் தவறாக நடக்காது. நீ பட்ட கஷ்டங்களெல்லாம் முடிந்துவிட்டது. நிம்மதியாக இரு. உன் அம்மா நான் உனக்கு துணையாக எப்பொழுதும் உனக்கு நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வருவேன். என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் வருந்தாதே. அம்மா, நான் உங்களிடம் வைத்த பிரார்த்தனைகள் இன்னும் எனக்கு நிறைவேறவில்லையே, எப்பொழுது நீங்கள் செய்து கொடுப்பீர்கள் என்று காத்து கொண்டிருக்கும் என் பிள்ளையான உனக்காகவே உன்னிடம் பேசுவதற்காக இன்று வந்தேன். இன்று முதல் உன் வாழ்க்கையில் ராஜயோகம் தொடங்கிவிட்டது. நான் உனக்கான வேலைகளை செய்து முடித்துவிட்டேன் என்பதை இன்னும் சற்று நேரத்தில் நீ உணரத்தான் போகிறாய் செல்லமே. தடைகளும் தடங்கல்களும் வந்து கொண்டிருந்த விஷயத்தில் என் அம்மா ஏதாவது எனக்கு அற்புதம் நிகழ்த்த மாட்டாளா? என் வாழ்விலும் அதிசயம் நிகழ்ந்து என்னுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து நான் நிம்மதியாக வாழ்ந்துவிட மாட்டேனா என்றுதானே இத்தனை நாளும் காத்து கொண்டிருந்தாய். இதோ இன்று முதல் உன் வாழ்க்கையில் எனது அற்புதங்களை ஆரம்பித்து விட்டேன் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போவதை நீயும் பார்க்கத்தான் போகிறாய். எனக்கு மட்டும் ஏன் அம்மா இவ்வளவு சோதனைகள் என்று இனி நீ யோசிக்க வேண்டிய சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வராது செல்லமே. என்னுடைய லீலைகளையெல்லாம் முடித்து வைத்துவிட்டு உனக்கான சந்தோஷத்தை இப்பொழுது கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நான் நிர்ணயித்தபடியும் நீ நினைத்தபடியும் நடக்கப் போகிறது. உன்னுடைய ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரும்படி நான் செய்ய போகிறேன். ஆம் குழந்தையே, உன்னுடைய பாவ புண்ணிய கணக்கையெல்லாம் நான் சரி கட்டிவிட்டேன். இனி மற்றவர்கள் கண் முன்னால் நீ கௌரவமாக வாழப்போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஏற்றமும் சந்தோஷங்களும் நன்மைகளும் மட்டுமே இருக்கும்படி உன்னை நான் ஆசிர்வதித்து விட்டேன் செல்லமே. இதுவரை உன் கைகளை பிடித்து வழிநடத்தி பயணம் செய்ய வைத்ததென்னமோ நான் தான். ஆனால் உன் மனதில் இருக்கும் ஆசைகள் நிறைவேறவில்லை என்று எப்பொழுதும் உனக்கு ஒரு வருத்தம் இருந்ததல்லவா? இப்பொழுது அதையும் சரி செய்து விட்டேன். இனி யார் முன்னிலையிலும் நீ தயக்கம் காட்ட வேண்டிய அவசியமோ தலைகுனிந்து நிற்க வேண்டிய அவசியமோ இருக்காது. யாருமே உன்னை குறை சொல்ல முடியாத அளவிற்கு உனக்கு நிறைகளை அள்ளி அள்ளி தருகிறேன் செல்லமே. இதுவரை நீ உன் வாழ்க்கையில் கடந்து வந்த விஷயங்களையெல்லாம் மறந்துவிடு.
அதுதான் நடந்து முடிந்து கடந்து போய்விட்டதல்லவா? இனிமேல் அதை யோசித்து நீ என்ன சாதிக்கப் போகிறாய்? இப்பொழுது உனக்கான நல்ல தருணம், நல்ல நேரம் நெருங்கி வரும் பொழுது உனக்கு நல்ல விஷயங்களை மட்டும் நினைக்கும் குணங்களை நான் வளர்க்கிறேன். இனி ஒவ்வொரு விஷயமும் நல்லபடியாக நடக்கும் என்று நம்பிக்கையோடு சந்தோஷமாக இரு செல்லமே. உன்னுடைய ஆசை நிறைவேறப் போகும் மகிழ்ச்சியை எதிர்பார்த்து நம்பிக்கையோடு காத்திரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்று சந்தோஷமடைய தேவையான அத்தனை திருப்பங்களையும் நான் உனக்காக ஏற்கனவே செய்து முடித்து விட்டேன். இப்பொழுது நீ வெற்றியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கும் தருணம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை உன்னுடைய மனம் போலமே நடத்தி கொடுப்பது மட்டுமே என்னுடைய விருப்பமாக இருந்தது. இப்பொழுது அந்த நல்லதை என்னுடைய ஆசிர்வாதத்தோடு உனக்கு நான் நடத்தி கொடுக்க போகிறேன். செல்லமே, நீயும் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியை அடைந்து சந்தோஷத்தோடு எனக்கு நன்றி கூற தயாராக இரு. நீ விரும்பியது போலவே உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களை அள்ளி அள்ளி தந்து உன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க நானும் தயாராக காத்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் Amman இருக்கிறேன். என் வாக்கினை கேட்டு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நீ சந்தோஷமாக வாழ்வதை பார்க்க நானும் தயாராக இருக்கின்றேன். எவ்வளவு மோசமான நிலையில் இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை இனி நிச்சயம் தலைகீழாக மாறும். எப்படியேனும் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொண்டு வர வைப்பது இந்த அன்னையின் பொறுப்பு. குழந்தையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். மிகப்பெரிய அன்பு அதிர்ச்சி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். ராஜயோக வாழ்க்கையை வாழப் போகிறாய். தயாராக இரு. நீ நினைத்த காரியமெல்லாம் கைகூடி வரும். வெற்றி மேல் வெற்றி உனக்கு குவியும். எக்காரணம் கொண்டும் கவலைப்படாதே. நான் உனக்கு கோவில் கருவறையிலிருந்து நேரடியாக கூறும் வாக்கு நிச்சயம் இது உன் வாழ்க்கையில் பலித்தே தீரும். குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் கவலை என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. இந்த அன்னையின் வாக்கு பலிக்கும் நேரம் வந்து விட்டது. நிச்சயமாக நீ சந்தோஷத்தின் உச்சிக்கே செல்லப் போகிறாய். நீ என்னிடம் கேட்ட உதவி உனக்கு கேட்டபடியே கிடைக்கும். நீ வருத்தப்பட்டதெல்லாம் போதும். இனி சந்தோஷ பாதையில் பயணிக்க தயாராக இரு. நல்லதை நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த அம்மனின் பொறுப்பு. அம்மா அம்மா என்று என்னை நீ அழைக்கிறாயே, உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். நீ சந்தோஷ பாதையில் செல்ல தயாராக மட்டும் காத்து கொண்டிரு. உன்னை கைப்பிடித்து அழைத்து செல்ல வேண்டியது இந்த அன்னையின் பொறுப்பு. Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.
Om sakthi, ஓம் Adhiparashakthi, Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் தங்கமே, போட்டியிடும் வாழ்க்கை முறையை முதலில் நீ தூக்கி எறிந்துவிடு. எத்தனை பேருடன் எவ்வளவோ வருடங்களுக்கு நீ போட்டியிட்டு கொண்டே இருக்கப் போகின்றாய்? ஒப்பிட்டு பார்த்தால் தாழ்வு மனப்பான்மை, போராட்டம், பின் தங்கிய மனநிலை என்று இதற்கு முடிவே கிடையாது. உனக்கு கிடைக்கப்பட்டுள்ள சூழ்நிலை மனநிலையை வைத்தே உன்னுடைய வாழ்க்கையை வாழ முற்படு. குதை குழந்தையே, இதைத்தான் செய்ய வேண்டும் என்று தெளிவாக தெரியாத சூழ்நிலையில் எதுவும் செய்யாமல் இருந்து விடுவதே உனக்கு நல்லது குழந்தையே. ஏனென்றால் வாழ்க்கையில் ஏதாவது என்று செய்ய வேண்டும் என்று நினைக்கும் மனதிற்கு இயற்கையாக நிகழும் நிகழ்வை புரிந்து கொள்ளும் பக்குவம் கிடையாது. குழந்தையே, நான் விரும்பாதது நடந்து விட்டதே என்று இயலாத யோசனையும், விரும்பாதது நடந்துவிடப் போகிறதோ என்ற பயமுமே உன்னை கவலைக்கானவே. இந்த வாழ்க்கை உன்னுடைய மனமுடைந்து போவதற்கும் அழுது தீர்ப்பதற்கும் நூற்றுக்கணக்கான காரணிகளை தரும். அதே சமயத்தில் நீ கொண்டாடவும் சிரித்து மகிழவுமே ஆயிரக்கணக்கான காரணிகளை தரும். அதனால் நீ சோர்ந்து போகாதே குழந்தையே. மற்றவர்களிடத்தில் உனக்கு கிடைக்கும் மரியாதை என்பது அவர்கள் உன்னை பற்றி வைத்து கொண்டுள்ள சில கற்பனைகள்தான் குழந்தையே. அதனை மறந்து விடாதே. உன்னுடைய செயல் மாறினாலுமே அவர்களின் கற்பனையும் மாறும் என்பதை மறந்து விடாதே குழந்தையே. மரியாதை வேண்டுமென்றால் நிச்சயமாக ஒரே நேர்கோட்டில் நூல் பிடித்தது போல மற்றவர்களின் கற்பனைக்கு ஏற்ற போல வாழ வேண்டும். வாழ்க்கையின் போக்கிற்கு உன்னால் இயல்பாக வாழவே முடியாது. உன்னை பற்றி மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் புரிந்து கொண்டு இருக்கட்டும் என்ற அகங்காரம் இல்லாத சுதந்திரத்தை அவர்களுக்கு நீ வழங்கிவிடு குழந்தையே. அந்த சுதந்திரம் உன்னை மேலும் கம்பீரமாக்கிவிடும். அந்த கம்பீரம் உன்னை மேலும் மேலும் பக்குவமாக்கிவிடும் குழந்தையே. இது அடுத்தவர்களுக்கு வழங்கும் சுதந்திரம் மட்டுமல்ல, உன்னை மற்றவர்கள் பார்வையிலிருந்து விடுவித்து கொள்ளும் சுய சுதந்திரமாகும் குழந்தையே. என் அன்பான குழந்தை, நீ நீ எப்பொழுதும் நேர்மறையான சிந்தனைகளை மட்டுமே மனதில் கொள்ள வேண்டும். நேர்மறையாக மட்டுமே சிந்திக்க வேண்டும். நேர்மறையாக மட்டுமே வாழ்ந்துவிட வேண்டும். நிச்சயம் உன் வாழ்க்கையில் அனைத்தையும் நல்லதாக கொடுப்பேன். உன் அன்னை எப்பொழுதும் உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் இருப்பேன் குழந்தையே. நீ சீரும் சிறப்புமாக சகல சௌபாகியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் அன்னை நானே உனக்கு துணையாக இருந்து உனக்கு அத்தனையும் கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன் குழந்தையே. என்னுடைய வாக்கு நிச்சயமாக பலிக்கும்.
குழந்தையே, நான் உனக்கு தினமும் ஒரு செய்தி அனுப்புகிறேன். அதை கேட்ட பிறகும் ஏன் என் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாய்? உன் அம்மா மேல் நீ நம்பிக்கை வைக்க மாட்டாயா? குழந்தையே, சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் அதற்காக என் மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கலாமா? குழந்தையே, நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. அம்மா, இதற்கு மேல் என்னால் கஷ்டப்பட முடியாது. எனக்கு நல்ல வழியை காட்டுங்கள். என் மனம் நொந்து போன நிலையில் இருக்கிறேன் என்று நீ கதறி அழுதது எனக்கு கேட்காமல் இல்லை. குழந்தையே, எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உன்னுடைய வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். குழந்தையே, நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நீ இந்த அங்காளம்மனின் பிள்ளை. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் என்னை அசைத்து பார்க்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைக்கு வருவாய். தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடனும் உன்னுடனும் எப்பொழுதுமே நேரடி தொடர்பில் உன்னுடைய அம்மா நான் இருக்கின்றேன். என் தங்கமே, எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் அது சில மணி நேரங்களில் கடந்து விடுகிறது. அதுபோல எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது சில நாட்களில் கடந்துவிடும். கனவில் கண்ட ராஜ்ய வைபங்கள் விழித்து கொண்டவுடன் மறைந்து விடுவதைப் போல இவ்வுலக வாழ்க்கை ஒரு மாயை தோற்றம். இவ்வுலக வாழ்வில் சுகமும் துக்கமும் மாயை என்பதை அறிந்து கொள். குழந்தையே, கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பதே. நீ எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னுள் ஏற்படாமல் நான் செய்கின்றேன். உன்னில் இருக்கும் நானே அதை செய்கிறேன். குழந்தையே, இந்த நிமிடம் எனது இந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் இப்பொழுது நான் சொல்வதை கண்களை மூடி அமைதியாக கேள். குழந்தையே, உன் இருவிழி என் மீது தலை வைத்து துழைக்கொள். உன் சுமையை நீ வென்றாலும் உன்னுடைய சுகத்தை நான் தாங்குவேன். நிம்மதியாக உறங்கு குழந்தையே, இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.